சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. Tamil சினிமாவில் உச்ச நட்சத்திரங்களா இருக்கும் மணிரத்னம் மற்றும் KamalHaasan இருவரும் இணைந்து உருவாக்கிய திரைப்படம் தான் thug life. பிரம்மாண்ட பொருள் செலவில் எடுக்கப்பட்ட இப்படத்துல கமலுடன் இணைந்து சிம்பு, த்ரிஷா, அபிராமி, ஜோஜு ஜார்ஜ், அசோக் செல்வன் என ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தன. இந்த படத்திற்கு இசைப்புயல் ஏ ஆர் ரகுமான் இசையமைத்திருந்தார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வெளிவந்த இந்த திரைப்படம் ரசிகர்களை முழுமையா பூர்த்தி செய்யாத காரணத்தினால கடுமையான விமர்சனங்களை சந்தித்தது. இதனால பாக்ஸ் ஆபீஸ்ல கடுமையான சரிவு ஏற்பட்டது. இந்த நிலையில எட்டு நாட்கள்ல thug life திரைப்படம் உலக அளவுல செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியா இருக்கு. அதன்படி இந்த படம் எட்டு நாள்ல எண்பத்தி ஏழு கோடி மட்டுமே உலக அளவுல வசூல் பண்ணியிருக்கு. இது குறைவான வசூல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணுது அப்படின்னு சொல்லி. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.